இந்த ஜீவன் இந்த சரீரத்தில் இருக்கும் வரையிலும், நாம் உயிரோடு இருக்கும் வரையிலும் கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நாம உயிரோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அதுவே கர்த்தருடைய கிருபை தான். ஆமென். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜனவரி மாசம் இருந்தவங்க இன்னைக்கு நிறைய பேர் இல்லைங்க, நிறைய பேர் இல்லை, மரித்து போய்விட்டார்கள். ஆனா இன்னைக்கும் நாம ஜீவனோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அது கர்த்தருடைய கிருபை தான். அல்லேலூயா. அப்போ ஒவ்வொரு நாளுமே கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். உயிர் இருக்கிற வரையில கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம இப்போதைக்கெல்லாம் சாக மாட்டோம். அல்லேலூயா. இன்னும் நம்ம நிறைய வருஷம் இருப்போம், கர்த்தருக்காக வாழுவோம். கர்த்தர் நாம மகிமைப்படும்படியாக நம்ம வாழ்ந்து காட்டுவோம். ஆமென். ஆனா துதிக்கிறத மாத்திரம் ஒருபோதும் மறந்து.